தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகின. அரசு பள்ளிகளை பொறுத்தமட்டில் கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது மாணவ மாணவிகளின் தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளது. மாநிலம் முழுவதும் உள்ள 7532 மேல்நிலைப் பள்ளிகளில் 2478 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. இதில் 397 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சியடைந்து மொத்த தேர்ச்சி விகிதம் 91.02% அதிகரித்துள்ளது. மாநிலம் முழுவதும் மாநகராட்சி பள்ளிகளில் உள்ள மொத்தம் 9326 பேர் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதினர். இதில் 8393 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மொத்தமாக மாநகராட்சி பள்ளிகளில் 90 விழுக்காடு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் 4998 பேர் தேர்வு எழுதியதில் 4355 பேர் வெற்றி பெற்றுள்ளனர். மொத்த தேர்ச்சி சதவீதம் 87.13 ஆகும். இது கடந்த ஆண்டை விட 0.27% அதிகமாகும். ஆதி திராவிடர் பள்ளியில் மொத்தமாக 3564 பேர் தேர்வு எழுதியதில் தேர்ச்சி பெற்றவர்கள் 3187 பேர். தேர்ச்சி சதவீதம் 89.42 அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் mkstalin தலைமையில் திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி என நாட்டிற்கே வழிகாட்டும் முன்மாதிரி திட்டங்கள் பலவற்றை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. அரசு பள்ளிகளின் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக கடந்த நிதிநிலை அறிக்கையில் 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்த கடந்த 3 ஆண்டுகளாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளுக்கு புதிய கட்டடங்கள், ஸ்மார்ட் வகுப்பறைகள், புதிய ஆய்வகங்களை கட்டித்தந்ததோடு மாணவர்கள் மத்தியில் கல்வி ஆர்வத்தை தூண்டும் வகையில் பல்வேறு திட்டங்களை திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருகிறது. மேலும் மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் விதமாக கல்விச் சுற்றுலா, விளையாட்டுப் பயிற்சி உள்ளிட்டவையும் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய நடவடிக்கைகளால் தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் +2 பொதுத் தேர்வில் தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளதாக கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.